Shiva ayali சீரியலில் இப்போ அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம்னு தெரில, சுத்தமாக வந்து வீசியாக வந்து போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிகிட்டா இருக்கும். நம்ம அயலி வந்து பேண்ட்டு சட்டையில் வந்து பார்த்துட்றாங்க. செல்லம்மா வீட்டில் இருக்கிற எல்லார்ட்டையும் இந்த விஷயத்த சொல்லணும்னு சொல்லிட்டு ஜமுனா வீட்டுக்கு வந்த உடனே அயலி எங்கே போயிருக்கா தெரியுமா? அயலி யாரையோ ஒருத்தனை துரத்திக்கிட்டு போகிறா. அவனை பார்க்குறதுக்கே வித்தியாசமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவ போலீஸ் ஆஃபீஸர் போல் இங்கேயும் அங்கேயும் வந்து ஓடிக்கிட்டு இருக்கா. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அதுவும் நம்ம அயலி பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது ரித்திகாவும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அவங்களும் பெருசாக வந்து கண்டுக்கிற மாதிரியே தெரில. என்னது பேண்ட் சட்டையில் அயலியா? இதெல்லாம் நடக்கிற விஷயமா? ஏய் செல்லம்மா, உனக்கு ஒரு வேலையே இல்லையா? நீ ஏதாவது ஒரு விஷயத்தை இப்படி தான் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பியா அப்படின்னு அந்த இடத்துல அவங்க அம்மா வந்து கண்ணா அப்படின்னான்னு திட்டுறாங்க. பத்மா வந்து அவங்க பொண்ணை, அம்மா எப்போ பார்த்தாலும் என்னை திட்டிகிட்டே இருக்கியே, நான் ஆதாரம் இல்லாமல் பேசவே இல்லை. நீங்கள் எல்லாரும் தலையில் வந்து கொண்டாடி வச்சுக்கிட்டு இருக்கீங்களா அயலி? அவள் நல்லவனும் இல்லை, அவள் நம்மக்கிட்ட வந்து ஒரு சொல்லிட்டு வேறு வேலைக்கு போகிறாளா? இல்லை, அவள் வேறு எங்கேயோ வந்து வேலை பார்த்துட்டு இருந்தா. என்ன தெரியுமா அவள் பார்த்த வேலை அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அத்தை நீங்கள் சொல்கிற விஷயம்லாம் நம்புகிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அயலியை பற்றி யாராவது ஏதாவது சொன்னால் நம்புகிற மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லி ஜமுனா கூட நம்பிக்கை இல்லாமல் இருக்காங்க. எல்லாரும் டான்ஸ் எல்லாம் வந்து ஆடிட்டு இருப்பாங்களே, என்ன இடம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்தோட பேர் வந்து சொல்கிறாங்க. அது வரைக்கும் அமைதியாக இருந்த ரித்திகாவுக்கு அப்போ தான் சந்தேகமே வருது. இது எல்லாம் நம்புகிற மாதிரி இல்லைன்னு சொல்லி வீட்டில் இருக்கிற எல்லாரும் முடிவெடுக்கிறாங்க. ஆனால் ரித்திகாவுக்கு மட்டும் சந்தேகம் நல்லாவே வந்திருக்கு. நம்ம கூட பார்த்தோமே மாஸ்க் போட்டுட்டு இருந்தாலே, இப்போ நம்ம அவளை அங்கே பார்த்தோன்னு சொன்னால் நானும் அங்கே போயிருக்கேங்கிற விஷயம்லாம் இவங்களுக்கு தெரிய வரும். அம்மாட்ட மட்டும் தனியாக வந்து சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு ரித்திகா மட்டும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து, இவ்வளவும் சொல்கிறேன்ல, நீங்கள் நம்ப மாட்டீங்களே, எனக்கு நல்லாவே தெரியும். அண்ணா நீ ஆசை ஆசையாக உன் பொண்ணுக்கு ஒரு வாட்ச் வாங்கி தந்தல்ல, அந்த வாட்ச் அந்த இடத்துலேருந்து தான் எடுத்தேன். இதுதான் இதுக்கான அடையாளமே. இந்த ஆதாரத்தை வச்சு நான் அவளை மடக்கி பிடிச்சி காட்டுறேன்னு சொன்னோன்னே இவ்வளோ நேரம் ஜமுனா கூட ஆச்சரியமாக தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த வாட்சை சம்மந்தப்பட்ட விஷயம் தெரிஞ்ச உடனே ஆமாம் இது அயலி வாட்ச் தான் சொல்லி அயலி வாட்சை வந்து நல்லா பார்த்து ஒரு முடிவுக்கு வராங்க. இது அது மாதிரி தான் தெரியுது. ஆனால் இந்த வாட்ச் அது மாதிரியே தான் இருக்கா இல்லை அயலியோட வாட்சா சொல்லு பார்ப்போம். ஏன்னா ஒரு வாட்ச் வந்து டிசைனில் வந்து ஒன்னே தான் வருமா அப்படின்னு சொல்லும்போது இது நல்லா யோசிக்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் அருமை பேத்தி கையில் வாட்ச் இருக்கா இல்லையான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கேஷுவலாக வந்து புடவையெல்லாம் கட்டிட்டு மாசாக வந்துட்டு இருக்காங்க நம்ம அயலி. வாமா வா, எதுக்காக இவ்வளோ தாமதமாக வந்தேன்னு தெரிஞ்சுக்கலாமான்னு ஜமுனா வந்து கேட்குறாங்க. ஸ்கூலில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அந்த ஃபங்க்ஷனை நல்லபடியாக வந்து நடத்தி முடிக்கிறதுக்கு தாமதமாயிடுச்சு, மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி கேஷுவலாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, சரி சரி, உங்கள் அப்பா உனக்காக வாங்கி கொடுத்த வாட்ச் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொன்னோன்னே கையில் வந்து இல்லைங்கிற விஷயத்த எல்லாரும் பார்க்குறாங்க. நம்ம பாட்டிக்கே தூக்கி வாரி போட்டுருது. அப்போ தான் இன்னமும் வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த இடத்துல ரித்திகா அம்மா கிட்டே இந்த விஷயம் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அந்த வாட்ச் என் கையில் இருக்குது, அதே நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு நானும் உன்னை வந்து பார்த்தேன், எவ்வளோ டிப்டாப்பாக நீ இருந்தேங்கிற விஷயம்லாம் நானும் தெரிஞ்சுக்கிட்டு தான் இங்கே வந்து பேசுகிறேன்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, அத்தை நீங்கள் தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, எங்கே வந்தீங்க? சும்மா நிறுத்து அயலி, உன்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் எனக்கு தெரிஞ்சிருச்சு, நீ எங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னடா அது என்னென்னலாம் கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியலையே, அப்போ நான் வாட்ச் அங்கே மிஸ் ஆயிருந்துச்சுன்னா இவங்க எப்படி அங்கே வந்தாங்க, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப, நீ எங்கே தெரியுமா இருந்தங்கிற மாதிரி அயலி முன்னாடி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம பாட்டி இருக்காங்களே பத்மா பாட்டி, ஏன் பொண்ணை நம்புறதை விட நான் என் பேத்தியை தான் நம்புவேன், நீ சொல்லுமா எங்கம்மா நீ போன, உண்மையிலேயே அந்த வாட்சுக்கும் உனக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? பாட்டி இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, வாட்ச் இன்னமும் என்கிட்ட தான் இருக்குது, ஒருவேளை இதை வச்சு யாரும் எதுவும் சந்தேகப்பட்டால் என்ன பண்ணுறதுன்னா நான் வாட்சை பையில் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பையிலேருந்து வாட்சை வந்து காட்டுறாங்க. இதை பார்த்த உடனே தான் அயலியாக இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அயலியோட அப்பா வந்து பேசுகிறாங்க. செல்லம்மா எதையுமே புரிஞ்சிக்காம வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிற அயலியை போய் மாட்டி விடுற, பேண்ட் சட்டையில் அயலியை நேரடியாக பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க பார்த்தேன், ஆனால் அவள் முகமுடியெல்லாம் போட்டிருந்தா, இந்த வாட்சை வச்சு கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னேன், அயலிக்கிட்ட வாட்ச் இருக்குது, அப்போனா யாரோ ஒருத்தர் வந்து ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு அது அயலின்னு சொல்லி எங்கள் எல்லாரையும் நம்ப வச்சு இன்றைக்கி ஒரு குட்டி கலாட்டா பண்ணணும்னு நினைக்கிறியா, அடிச்சனா பாருன்னு அந்த இடத்துல அயலியோட அப்பாவும் பத்மா பாட்டியும் வெளுத்தெடுக்கிறாங்க. ஜமுனா இவ்வளோ நேரம் அயலிக்கு எதிராக இருந்தவங்க, நீ வேற ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லியிருந்தனா நானே வந்து கேட்டிருப்பேன், அயலியை போய் பேண்ட் சட்டையில் பார்த்தேங்கிற, அதுவும் அந்த இடத்துல பார்த்தேங்கிற, இதெல்லாம் நம்புகிற மாதிரியா இருக்குது, எனக்கு வேறு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு ஜமுனா மாட்டுக்கும் போகிறாங்க. அப்போன்னு பார்த்து ரித்திகா அங்கே வேக வேகமாக வராங்க. அம்மா நீ நினைக்கிற மாதிரி இல்லை, அயலியும் அங்கே தான் இருந்தா, நானும் அயலியை பார்த்தேன். என்னது நீயும் அயலியை பார்த்தியா, என்னடி சொல்கிற? அத்தையும் பார்த்துருக்காங்க நானும் பார்த்துருக்கேன்னா நிச்சயம் அவள் அங்கே தான் இருக்கா, இவ ரெண்டு வாட்ச் வச்சுருக்கான்னு நினைக்கிறேன், இவ்வளோ கெட்டிக்காரத்தனமா இவ இப்படி பண்ணுவான்னு நான் எதிரே பார்க்கல, அயலிக்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு விஷயம் வந்து மறைஞ்சிருக்குமா, நல்ல வேலைடி நீ அயலியை பார்த்தேன்னு சொல்லி உங்கள் அத்தை சொன்ன மாதிரி எதுவும் சொல்லாமல் இருந்தியே, அது வரைக்கும் சந்தோஷம். ஏமா ஆல்ரெடி பாட்டி அயலியை கண்ணா அப்படின்னான்னு திட்டிகிட்டு இருக்காங்க, நான் வேற அங்கே வந்தேன்னு சொன்னால் இவங்க வேற கடுப்பாவாங்க, அப்பா பாட்டிலேருந்து எல்லாரும், அதுக்கப்புறம் ஒன்றை தான் திட்டிகிட்டு இருப்பாங்க, அதுக்காக தான் நான் எந்த விஷயத்தையும் சொல்ல, நீயும் புத்திசாலித்தனமாக தான் இருக்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இப்போ அயலிக்கு பின்னாடி இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க ஜமுனாவும் நம்ம ரித்திகாவும் இதை லேசு போகலெல்லாம் விடக்கூடாதுமா, நல்லா வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. நல்ல வேளை சீனியர் வந்து அவர் கையில் இதே மாதிரி ஒரு வாட்ச் வச்சுருந்ததுனால அவர் வந்து கொடுத்து சமாளிச்சாப்புல. போகிறப்ப நம்ம சிவா தான் இந்த மாதிரி வாட்ச் வச்சு யாரும் சந்தேகப்பட்டு என்ன பண்ணுறதுன்னு அவர் தான் கொடுத்தாப்புல. ஏதோ நல்லதாக போச்சுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.